ஒரு பாம்பு ஒண்ணு பார்த்தேன், அந்த கதையை ஒண்ணு கேட்டேன். சும்மா குட்டி தான், தேர்ட்டி செகண்ட்ஸ். கிச்சனுக்குள்ள போயிருச்சான் அந்த பாம்பு. அப்ளை பண்ணிக்கோ. போகும்பொழுது கத்தியில பட்டுருச்சு, உடம்பு கீறிடுச்சு. உடனே அந்த கத்தியை திரும்பி முறைச்சிருக்கு பாம்பு. என்னையா கீறினன்னு ஒரு போடு போட்டுச்சு. வாய் கிழிஞ்சிருச்சு. வாய வேற கிழிச்சிட்டியான்னு கட்டி புடிச்சு சண்டை போட்டு துண்டு துண்டா போயிருச்சு. நாம் யாரை எதிர்க்கிறோம் என்பதிலே கவனமாக இருங்கள். எதிர்ப்பதற்கு தகுதியே இல்லாதவர்களோடு எல்லாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த புக்கு இந்த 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 எடுத்த மாதிரி தான் மிரட்டும். தொற்றுவியா? தொட்டு பார்க்கலாம். நான் யார் தெரியுமா? வாழ்க்கை இப்படிதான் கேட்கும் உங்களை. யார் தெரியுமா? நேரா வந்து தொட்டு எடுத்து கொடுத்துட்டால. சோ சிம்பிள். என்ன மிரட்டுற? எதுக்கு மிரட்டுற? எடுப்பேன், தொட மட்டும் மாட்டேன், தொட்டு தூக்கி உன் கையில நான் திருப்பி இதோ இதுதான் என்னுடைய வெற்றி என்று தருவேன் என்று காட்டுவதற்கான வாய்ப்பும் வயதும் புத்தியும் சூழலும் உங்களுக்கு வாய்த்திருக்கின்ற பொழுது கனி அறுத்து கொண்டே போங்கள் என் குழந்தைகளை. கனி அறுத்துக்கிட்டே போங்க. காட்டு வழி நீங்க போறது, நீங்க போறது காட்டு வழி ஞாபகம் வச்சுக்கோ. எங்க அம்மா சொன்னா, காட்டு வழியில போகும்போது ஒரு பழத்தை பாக்குறியா, அப்பவே ஆஞ்சி எடுத்துட்டு போயிடு, திரும்பி அந்த பக்கம் வரமாட்டேன்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க நான் சொன்ன வார்த்தைய. எது முன்னால் இருக்கிறதோ அதை அப்படியே கற்றுக்கொண்டு கிராஸ் பண்ணிட்டு அறுத்துட்டு போய்.
உங்களை நீங்கள் மிக மிக நிதானமாக அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுங்கள். இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க, எதுக்குமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத. எப்படி இருக்காங்க பாரு, எவ்வளோ அழகு, எவ்வளோ பேச்சு, எவ்வளோ பாட்டு, அப்பா ச்சே சான்ஸ். யாரே அப்படி பார்க்காத. யாரையாவது இப்படி பார்த்தனா அவங்க வளர்ந்துகிட்டே போவாங்க, நீ இங்கதான் இருப்ப. புரிஞ்சுக்கோ, ஏன் இவங்க இப்படி வராங்க, இவங்களுக்கு பின்னால என்ன உழைப்பு இருக்கு, எதுக்காக இவங்க இப்படி பண்றாங்க, ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட்.
இந்த பிளேயர்ல நிறைய வெற்றியாளர்கள் பேரை போட்டிருக்காங்க, அப்படிதானே? இவங்கெல்லாம் யாரு? ஜெயிச்சவங்க. இவங்களெல்லாம் பார்த்து மிரளாத. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இந்த பர்வீன் சுல்தானா டீச்சர் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். யாரையும் எவனையும் எதையும் பார்த்து வியக்காத, பயப்படாத. அப்படி பார்த்தேன்னு வச்சுக்கயேன், யாரை இப்படி பாக்குறியோ அவங்க வளர்ந்துகிட்டே இருப்பாங்க, நீ அங்கிருந்தான் நின்னு பார்த்துட்டு இருக்கணும்.